ஓசூரில் இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்பர்ஸ் பில்டர்ஸ் நிலத்தாரர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட மாதாந்திர ஆலோசனை கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கோகுல் நகரில் உள்ள லயன்ஸ் கிளப்பில் நடைபெற்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்பர்ஸ் பில்டர்ஸ் நிலத்தாரர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மற்றும் தினசரி நாள்காட்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தலைமை அரிமா என் சுந்தர்ராஜன் மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னிலை ஜி பி கிருஷ்ணன் மாவட்ட பொருளாளர் பி ஆறுமுகம் மாவட்ட செயலாளர் எம் பி ராஜேந்திரன் மாவட்ட செயற்குழு உறு தலைவர் ஜி ஈஸ்வரன் தொகுதி தலைவர் வரதராஜன் மாநகர தலைவர் மாதேஷ் மாநகர செயலாளர் ராஜசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அரிமா என் சுந்தர்ராஜன் நிலத்தாரர்களின் காவலன் வி என் கண்ணன் அவர்களின் ஆலோசனைப்படி சங்கத்தின் மூலம் கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மூலமாக உறுப்பினர்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் என்றாலும் சங்கத்தின் மூலம் அவர்களுக்கு துணை நிற்போம் என்றும் அவர்கள் குடும்பத்திற்கு எந்தவித மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கத்தின் மூலமாக இன்சூரன்ஸ் மற்றும் உதவி நலத்திட்ட நலத்திட்டங்கள் செய்ய ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓசூர் சூளகிரி பகுதியில் குறைந்த விலையில் நிலம் கிடைத்தால் சங்கத்தின் மூலமாக சங்க உறுப்பினர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கும் குறைந்த விலையில் நிலம் கொடுக்கப்படும் என்றும் ஆலோசனை கூட்டத்தில் தளி தொகுதி வேப்பனப்பள்ளி தொகுதி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர்கள் கார்டு அடையாள அட்டை வழங்கும் அவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறியும் தினசரி நாள்கா நாள்காட்டி காலண்டர் வழங்கப்பட்டது. சங்கத்தின் மூலமாக உறுப்பினர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்றும் கலந்துரையாடினார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு அனைவருக்கும் சைவம் அசைவம் விருந்து வழங்கப்பட்டது. மேலும் ஒன்றிய தலைவர் ஜெயராமன், சிறப்பு விருந்தினர் காவல் ஆய்வாளர் ஓசூர் மாநகர சுப்பிரமணிய அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களை சார்ந்த தொழிலதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சங்கத்திலே பயணிக்கக்கூடிய நில தரகர்கள் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. நிறைய பேருக்கு வீடுகள் இல்லாத நிறைய தொழிலாளிகளும் இந்த சங்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கட்டி தரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய மகத்தான தலைவருடைய எண்ணம் அது. எங்கள் மகத்தான தலைவர் அவர்கள் கூறியிருக்கிறார், நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏதாச்சும் லேண்டு கம்மி விலைக்கு கிடைச்சதுன்னா அதை எடுத்து கொடுங்க, ஒரு லேஅவுட்டாக பண்ணலாம். லேஅவுட்டு பண்ணி இடம் இல்லாதவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு, வீட்டு மனை இல்லாதவர்களுக்கு வீட்டு மனைகள் நம்ம கம்மி விலைக்கு இன்ஸ்டால்மெண்ட் முறையில் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு அற்புதமான அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஒரு நில நில வியாபாரம் சம்பந்தமாக முக்கிய எங்களுடைய கோரிக்கையே அதுதான். நிலம், அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு வீடு செய்து தர வேண்டும் இந்த சங்கத்தின் சார்பில். அதாவது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அதுக்கு வந்து அரசாங்கத்தில் நாங்கள் இருபத்தி ரெண்டு காலமாக போராடி கொண்டிருப்பது ஒரு தனி வாரியம் வேண்டும், எங்களுக்கு வந்து அம்சாரப்பட்டியலில் இடம் பெற வேண்டும், ஒரு அங்கீகாரம் வேண்டும். இதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு இது வருகின்ற சட்டசபை எலெக்ஷனை நோக்கி இப்பொழுது நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கோம். எல்லா மாவட்டங்களிலும் அதுக்குண்டான ஆக்கப்பூர்வ நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. வருகின்ற பிப்ரவரி மாதம் கொங்கு மண்டலத்தில் சேலம் மாநகரில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்த நாங்கள் திட்டமிட்டு இருக்கோம் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொண்டு, இந்த இங்கே வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கம். அதே போல் இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகளையும் அனைவருக்கும் கூறிக்கொண்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேர், பொறுப்பு சார்.
என்னுடைய பேர் வந்து அரிமா என் சுந்தரராஜன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர். அதே போல் அறக்கட்டளை என்பது ஒன்று இருக்குது. அந்த அறக்கட்டளை வந்து ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிறேன், மாநில செயலாளராகவும் இருக்கிறேன்.